tn360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்திருக்கோம். அதாவது நம்ம வாங்கின கடனை எப்படி திருப்பி கொடுக்க முடியும், அதற்கு கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கிறத நம்ம வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம். இப்ப இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கடன் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக நம்ம ஒரு உதவி பண்ணியிருப்போம். அந்த கொடுத்த கடன் நமக்கு திரும்பி வராம ரொம்ப காலதாமதம் ஆகிட்டே இருக்கும், ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்கும், சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் அடிக்கடி கேட்டுட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். நம்ம எத்தனை வாட்டி நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி கேட்கும் பொழுதும் அவங்க திரும்ப கொடுக்கறதுக்கு சரியான நேரத்துல கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பரிகார முறையை சொல்றதுக்காக வந்திருக்கோம். இப்ப என்னன்னா, நீங்க ஒருத்தரை நம்பி கடன் கொடுத்துட்டீங்க, அந்த கடன் அந்த பணமோ பொருளோ திரும்ப உங்களுக்கு கிடைக்கல. அது வீடோ மனை எது வேணாலும் இருக்கலாம், அது உங்களுக்கு திரும்ப வரல. அது திரும்ப வர்றதுக்கான எளிய ஒரு பரிகாரத்தை நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த செவ்வாய்க்கிழமையில என்ன பண்ணணும்னா, அதற்கு முன்னாடியே லக்ஷ்மி நரசிம்மருடைய படம் சுவாமி படங்கள்லாம் விற்கக்கூடிய கடைகள்ல கிடைக்கும். அந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை நீங்க வாங்கிடுங்க. வாங்கிட்டு அந்த லக்ஷ்மி நரசிம்மர் படம் நீங்க எந்த கடையில வேணாலும் வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, ஒரு சுத்தமான மஞ்சள் வஸ்திரம், ஒரு மஞ்சள் துணி இருக்கு இல்லையா, ஒரு மஞ்சள் வஸ்திரத்துல பன்னீரை தொட்டு முதல்ல அந்த படத்தை அழகா தொடச்சிடணும். சுத்தமா தொடச்சிட்டு அந்த படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டணும். இட்டுட்டு என்ன பண்ணணும், இந்த படத்தை நம்ம பூஜை அறையில தனியாக ஒரு மனை வைக்கலாம், இல்ல பூஜை அறையில வைக்கிறதுக்கு இடம் இருந்ததுன்னா இந்த லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்க அதற்கு முன்னதாகவே அதிகாலையில் எழுந்து உங்களுடைய நியமங்கள் படி குளிச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கோங்க, உங்களுடைய கிராம தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க, குல தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. இது வணங்கி முடித்ததுக்கு பிறகு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காய் தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஏலக்காய். இந்த ஏலக்காய் என்ன பண்ணணும், ஒரு 27 ஏலக்காவை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுல எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வெள்ளை நூல், அது ஊசி கோர்த்து இருக்கணும், இந்த நூல் எடுத்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னா, சுவாமி முன்னாடி நரசிம்மர் முன்னாடி நீங்க உட்காந்துக்கிட்டு நரசிம்மருக்கு ஒரு நெய் தீபத்தையும் ஏத்திடுங்க. அந்த வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவிடுங்க. தடவிட்டு இந்த ஒவ்வொரு ஏலக்காயையும் நீங்க கோர்க்கும் பொழுது நரசிம்மருடைய மந்திரங்கள், அதாவது நரசிம்மருடைய ஸ்தோத்திரங்கள்லாம் நிறைய யூடியூப்லயே இருக்கும். அந்த நரசிம்ம ஸ்தோத்திரத்தையும் நீங்க பிளே பண்ணி கேட்டுக்கிட்டேவும் இதை கோர்க்கலாம். இல்ல உங்களுக்கு நரசிம்மருடைய ஸ்தோத்திரங்களே படிக்க முடிந்தால் நரசிம்ம ஸ்தோத்திரத்தை படிச்சுக்கிட்டே இந்த ஊசியில இந்த ஏலக்காய் 27ஐயும் கோர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நூல் விட்டு கோர்த்துக்கோங்க. கோர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஏலக்காய் மாலையை நரசிம்மர் படத்திற்கு போட்டு விட்டுருங்க. இதை போட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, நரசிம்மருடைய போற்றி புத்தகம் வந்து கடைகள்ல கிடைக்கும். அந்த போற்றி புத்தகங்கள் தமிழ்லயும் இருக்கும், சமஸ்கிருதத்திலையும் கிடைக்குது. அந்த புத்தகத்தை வாங்கிட்டு அரளி பூ, செவ்வரளி பூ இருக்கு இல்லையா, அந்த பூக்களை வச்சு நரசிம்மருக்கு 108 அர்ச்சனையும் ஒவ்வொரு பூவாக நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு இந்த பூஜையினுடைய முடிவுல நரசிம்மருக்கு பானகம், அதாவது ஏலக்காய், சுக்கு, வெல்லம், எலுமிச்சை சாறு கலந்து தண்ணியில கலந்தோம்னா அதுதான் பானகம். இந்த பானகத்தை நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. பண்ணிட்டு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தேங்காய் உடைத்து நரசிம்மருக்கு தீபாராதனை காமிச்சு வணங்கிக்கோங்க. இதை பண்ணக்கூடியது செவ்வாய்க்கிழமை. இதை 9 வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. இது பண்ணிட்டே இருக்கும் பொழுதும் நம்மளுக்கு யார்கிட்ட இருந்து பொருளோ பணமோ திரும்ப கிடைக்கணுமோ அவங்க கிட்ட இருந்து இதை பத்தி நீங்க கேட்கலாம். கேட்காம இருந்தா நம்மளுக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை. ஆகையினால் நீங்க அதை பத்தி திரும்பவும் கேட்கலாம். இது பண்ணக்கூடிய இந்த நாட்கள்ல ஒவ்வொரு வாரமும் இந்த ஏலக்காய் மாலை கோர்த்து போடணுமா அப்படின்னு கேட்டா ஆமா, ஒவ்வொரு வாரமும் 27 ஏலக்காயை மாலை கோர்த்து போட்டுட்டே வரணும். இந்த மாலை வந்து மேல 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 நரசிம்மர் படத்துல போட்டிருக்கலாம். இப்படியா போட்டுட்டே வரும் பொழுது அந்த கொடுத்த பொருளோ பணமோ நமக்கு திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடுது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், நிரந்தரமா அந்த நரசிம்மரை வீட்டுல வச்சு நம்ம தாராளமா பூஜை பண்ணிட்டே வரலாம். இந்த கோர்த்து வச்சிருக்க ஏலக்காய் மாலையை நம்மளுடைய வீட்டினுடைய வாசக்கால், அதாவது நிலப்படியில நம்ம மாட்டிக்கலாம். அதையும் முடியல நம்மளுக்கு அங்க கட்டுனாக்கா சில இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா அது கொஞ்சம் தூசியா கொட்டிடும், மக்கி போயிடும். அப்படி இருக்குன்னா ஏதானும் செடியில, துளசி செடியில கூட இந்த ஏலக்காயை போட்டுடலாம். பானகத்தை நைவேத்தியம் செய்து சிறிய குழந்தைங்களுக்கும் யாருக்கு வேணாலும் தானமா கொடுக்கலாம். இதை பண்ணிட்டு வரும்போது 9 வாரமும் நரசிம்மருடைய கவசத்தையும் படிங்க, நரசிம்மருடைய போற்றிகளை படிங்க, நரசிம்மருக்கு செவ்வரளி பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க, ஏலக்காய் மாலையை போடுங்க, நெய் தீபம் போட்டு நரசிம்மர் வீட்டிலேயே வழிபாடு பண்ணுங்க. 9 வாரம் செவ்வாய்க்கிழமை இதை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே நம்மளுக்கு யார்கிட்ட எப்பேற்பட்டவங்க கிட்ட நம்மளுடைய டாக்குமெண்ட்டோ இல்லை நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்து திரும்ப வராம இருக்கிறதோ இல்லை நம்மளுடைய நகை பணம் ஏதாவது யாருக்காவது உதவியா கொடுத்துருந்தா திரும்ப வராம இருந்தாலோ எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் வந்துடும். கண்டிப்பா நரசிம்மர் அதை மீட்டு கொடுக்கக்கூடிய வல்லமை நரசிம்மருக்கு உண்டு. ஆகையினால இந்த எளிமையான ஏலக்காய் மாலை பரிகாரத்தை பண்ணி நரசிம்மரை மனசார வேண்டிக்கிட்டு நீங்க ஏதாவது நரசிம்மர் கோயிலுக்கு கூட வேண்டிக்கலாம். அந்த கோவில் உங்களுக்கு அருகாமையில இருக்க நரசிம்மர் கோவில் விசேஷமாக சொல்லணும் அப்படின்னா சோளிங்கர்ல இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்றதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய நரசிம்மரையும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பெருமாளை வந்து கோவில்ல வழிபாடு பண்றேன்னு நீங்க வேண்டிக்கோங்க. 9 வாரம் செவ்வாய்க்கிழமையில உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துடும். இது அனுபவ ரீதியா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் எங்களுக்கு அனுப்பி வேறு சந்தேகங்கள் இருந்தா தெரிஞ்சுக்கிறதா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.